ட்ரோன் விடுறதெல்லாம் வந்து வேற வழி இல்லை. அஞ்சலை அம்மாளை வந்து விஜயிடமிருந்து காப்பாற்றி கொண்டு வந்து வன்னியர் சங்க மாநாட்டில் வைத்திருக்கிறார். இப்போ தான் அவங்களுக்கு அதெல்லாம் வந்து விஜய் மூலமாகத்தான் அவங்களுக்கு இதுக்கெல்லாம் வெளிச்சம் பாய்ச்ச வேண்டும், இதை இந்த வரலாறுலாம் நம்ம சொல்லணும், இல்லாட்டா கைப்பற்றிட்டு போயிடுவாங்க.
ம். அதுதான்.
சத்திரியன் அக்கினி சட்டியில் பிறந்த அக்கினி சட்டி கடைசியாக அக்கினி சட்டியில் ஒரு மனிதன் வேக முடியுமே தவிர பிறக்க முடியாதுங்கிறது தான் கலை யதார்த்தம். அதனால் அதையெல்லாம் சொல்லி நம்ம உசுப்பேத்தினாலும் நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்களே. கோட்டைக்கு உன்னை வந்து நான் வந்து பார்க்கணுமா, எனக்கு அவமானமாக இருக்குன்னு சொன்னவரே தம்பி ஸ்டாலின் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிற இடத்துக்கு இறங்கிட்டார். அப்ப இவர் திமுகவை நோக்கி பேசுறாரு. திருமாவளவன் போன்றவர்கள், ஒரு சிறிய கட்சியை நடத்தி கொண்டிருந்த திருமாவளவன் போன்றவர்கள் இந்தியா கூட்டணியினுடைய வழிகாட்டுதலுக்குரிய ஒரு தலைவர்களில் ஒருவராக தேசிய அளவிலே அடையாளப்படுத்தப்பட்ட தலைவராக ஒரு பக்கம் ஜனநாயகத்தில் அவர் வந்து நிறைய ஸ்கோர் பண்ணிட்டே போறார். தொடர்ச்சியாக வந்து நம்ம திராவிட இயக்கத்தோடு கூட்டணி வைத்த போது, பேரம் பேசிய போது நமக்கு இருந்த வலிமையெல்லாம் தேசிய கட்சியோடு நம்ம கூட்டணி வைத்த போது நம்ம இழந்திருக்கிறோம். அந்த கடந்த கால அரசியலுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்ப்பரேட் அரசியலுக்குமான வேறுபாட்டை தான் வந்து ராமதாஸ் அவர்கள் பேச்சில் சொல்றாரு. நாலு செல்போன் கூட வச்சுக்க, ரியல் எஸ்டேட் பண்ற, நீ கட்சிக்கு யாரும் விசுவாசமா இல்லை, உண்மையா இல்லை, அஞ்சு எம்எல்ஏ தான் வர்றான், ஐம்பது எம்எல்ஏ வர வேண்டிய இடத்துல ஆள் சேர்க்காத, உன்னையெல்லாம் கொண்டு போய் கடல்ல போட்டுருவேன் நான் கண்காணிச்சிட்டு இருக்கேங்கிற வரைக்கும் பேசிட்டார்.
ம்.
வன்னியர் சமூகம் மொத்தமுமே ராமதாஸுக்கு கட்டுப்பட்டது. இவர் சொல்றது அவர் கேட்கிற இடத்துல இல்லை. திருமாவளவன் அவர்களை அங்கீகரித்த காலகட்டமாக இருக்கலாம். இந்த தருமபுரி சம்பவத்துக்கு பின்பு தானே விசிகாவுக்கும் பாமகவுக்கும் ஒரு விலகல் ஏற்படுது. தலித் பணத்தை தோளிலே சுமந்து வன்னியர்கள் எதிர்ப்பை மீறி, சொந்த சாதிக்காரர்கள் எதிர்ப்பை மீறி சுமந்து சென்றார்களால தான் அவருக்கு தமிழ் குடிதாங்கிங்கிற பட்டத்தை நான் வழங்குறேன், அம்பேத்கர் சுடர் விருதை வழங்குறேன்னு திருமாவளவன் பேச, தலித் அல்லாத ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து அதிகமான அம்பேத்கர் சிலையை திறந்தது அவர் தான். இந்த பெருமையும் அவருக்கு இருக்கிறது. சத்திரியன்னா நீ வீரமா இருக்கணும்டா மருத்துவர் ராமதாஸ் கடந்த காலத்தில் சொல்லியிருக்காரு. அந்த மஞ்ச துண்டுக்கே இவர் போட்டதுதான் காரணம்லாம் கலைஞரும் சொல்லியிருக்கிறாரு. சீமான நம்பாதியே, அதுக்கு பதிலாக நான் கதை சொல்றேன், சீமான் மட்டும்தான் கதை சொல்லணுமா, அப்ப அவருக்கு மட்டும்தான் கதை சொல்ற உரிமை இருக்கா, அன்புமணி கதை சொல்லக்கூடாதா?
எடுக்கிறதுக்கு ஓகே.
விசிகா இன்றைக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் பாமகவுக்கான கதவு திறக்காது என்பது எல்லாருக்குமே பகிரங்கமாக தெரியும்.
ஆமாம். Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. சித்திரை முழு நிலவு மாநாடு அப்படின்னு சொல்லி வன்னியர் சங்க மாநாடு பார்த்தோம். அதே பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அங்கேயும் எதிரொலிச்சதையும் பார்த்தோம். முதல் கட்டமாக இவர் பேசினது, நம்ம மருத்துவர் ஐயா பேசினது என்னென்னா, மேடையில் கூ அதாவது கட்சிக்குள்ளே கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. யா யார் யார் இப்போ பிரச்சனையாக இருக்கிறது?
எண்பதுகளினுடைய தொடக்கத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு கருத்தாக்கம் உருவான போது இருந்த நிலைமைகளை எல்லாம் அவர் மருத்துவர் ராமதாஸ் பேசுகிறார். நாங்கள் பட்டினி கிடந்தோம், மூன்று ரூபாய்க்கு ஊசி போட்டேன்.
ம்.
அவர் வந்து ஒரு மக்கள் மருத்துவராக இருந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து சமூக நீதி போராட்டங்களில் இருபத்தி எட்டு பேர்லாம் வந்து துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அதற்கு பின்பு அவர்களை வந்து அங்கீகரித்ததில் திமுக வந்து கலைஞர் அவர்கள் அந்த உயிர் தியாகத்தை வந்து தங்கள் தனதாக்கி கொள்கிற முயற்சியாக அவங்க பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபது சதவீத ஒரு இடஒதுக்கீடு போன்ற பல்வேறு போராட்டங்களுக்கு நடுவில் அந்த கட்சி முகிழ்த்து வருகிறது, முன்னேறி வருகிறது.
ம்
அந்த கடந்த கால அரசியலுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்ப்பரேட் அரசியலுக்குமான வேறுபாட்டை தான் வந்து ராமதாஸ் அவர்கள் பேச்சில் சொல்கிறாரு. நாலு செல்போன் கூட வச்சுக்க, ரியல் எஸ்டேட் பண்ணுற, நீ கட்சிக்கு யாரும் விசுவாசமாக இல்லை, உண்மையாக இல்லை, வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து ஓட்டு போட்டிருந்தா ஐம்பது எம்எல்ஏக்கள் வந்து நிச்சயமாக வந்துடுவேன் அந்த சமூகத்திற்கு.
ம்
ஆனால் அப்படிலாம் வரலை, அஞ்சு எம்எல்ஏ தான் வர்றான், ஐம்பது எம்எல்ஏ வர வேண்டிய இடத்துல. யாரோட கூட்டணி இல்லாதப்ப யானை சின்னம் வந்து நாலு தொகுதி வென்றது. எல்லா கூட்டணியும் வச்சு நீங்கள் அஞ்சு தானடா வெற்றி பெறுறீங்கன்னு சொல்லும்போது கூட்டணி கட்சிக்குள்ளேயே குரூப் சேர்க்காத, ஆள் சேர்க்காத, உன்னையெல்லாம் கொண்டு போய் கடலில் போட்டுருவேன் நான் கண்காணிச்சிட்டு இருக்கேங்கிற வரைக்கும் பேசிட்டார்.
ம்
அப்போ ஏறத்தாழ உட்கட்சி விமர்சனத்தை தான் அவர் முன்வைக்கிறார். குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் வந்து அவர் தலைவராக இவர் முன்னிறுத்ததற்கு பின்பு கட்சியை வந்து வெற்றி பாதையிலே அழைத்து செல்லவில்லை, அதிகார மையத்தை நோக்கி வந்து அவர் வந்து அழைத்து செல்வதில் அவர் பெரிய பின்னடைவை சந்தித்துட்டார் என்கிற விமர்சனம் அவருக்கு இருக்கிறது,
ஓகே. அன்புமணி மேலே அவருக்கு விமர்சனம் இருக்குது.
கடும் விமர்சனம் இருக்கிறது.
ஓகே.
இவர் முன்னிலைப்படுத்திய இவருடைய மகனாக இருந்த போதும் கூட கட்சி நடவடிக்கையில அவரால் சிறப்பாக கொண்டு செல்ல முடியல.
ம்
நம்ம நம்ம முன்னிலைப்படுத்தின ஒரு தலைவராக இவர் முன்னேறி வரல, பின்னடைவுக்கு தான் இவர் காரணமாக இருக்கிறாரு.
ஓகே.
தொடர்ச்சியாக வந்து நம்ம திராவிட இயக்கத்தோடு கூட்டணி வைத்த போது, பேரம் பேசிய போது நமக்கு இருந்த வலிமையெல்லாம் தேசிய கட்சியோடு நம்ம கூட்டணி வைத்த போது நம்ம இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறத அவர் வந்து, அதனால தான் அவர் வந்து ஸ்டாலினை பற்றி கடந்த காலத்தில் பேசும்போது கோட்டைக்கு உன்னை வந்து நான் வந்து பார்க்கணுமா, எனக்கு அவமானமாக இருக்குன்னு சொன்னவர் தம்பி ஸ்டாலின் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிற இடத்துக்கு இறங்கிட்டார்.
ம் ஆமாம். ம்
அப்போ இவர் திமுகவை நோக்கி பேசுறாரு.
அதுதான் இப்போ என்னென்னா, ஜி கே மணி கிட்டத்தட்ட திமுகவுக்கே போக போகிறாருன்ற மாதிரி ஒரு சில செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இது மென்மேலும் இது பாமகவுக்கு எந்த அளவுக்கு செட்பேக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா உட்கட்சி பூசல் இந்த பிரச்சனை இருக்குது. கூட்டணியை பற்றி நான் பார்த்துக்கிறேன், உள்ளுக்குள்ளேயே கூட்டணி வேண்டாம், யாராக இருந்தாலும் விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி, அதாவது ப்ரெஸ் மீட்டில் பேசினதை ஒரு எப்படி சொல்கிறது, பாமகவினர் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த எப்படி சொல்கிறது, இந்த மாநாட்டில் பேசினதுக்கு சோஷியல் மீடியாவில் என்ன ஒரு ரெஸ்பான்ஸ்னால், நீங்கள் ஓய்வெடுங்க ஐயா, அதாவது கிட்டத்தட்ட இதுக்கு மேலே உன் தலையீடு வேணாம், நீ வீட்டிலே இரு, அரசியல் பண்ணாத அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சொல்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இது ஃபர்தராக பிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்குமா அன்புமணி தலைமையில் இனிமே?
அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டங்களில் திமுக வந்து ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக தொண்ணூத்தாறு சீட்டு மட்டுமே வெற்றி பெற்ற காலகட்டங்கள் இவங்க ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் பாமக வெற்றி பெறாங்க.
ம்
அன்னைக்கு வந்து திமுகவினுடைய ரிமோட் கண்ட்ரோலாக முழுக்க முழுக்க ராமதாஸ் அவர்கள் வந்து பல குடைச்சலை வந்து கொடுத்தார்.
ம்
திமுக அதற்கு பின்பு வந்து ராமதாஸை தூக்கி சுமப்பது, பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிப்பது என்பது நமக்கு ஒரு தவறான அரசியல் முடிவு என்று ஆகிவிட்டது என்கிற கணக்கில் தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அதற்கு பின்பு தான் வந்து தருமபுரியினுடைய அந்த சம்பவங்கள், அதற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு மூன்று கிராமங்கள்லாம் வந்து தீயிட்டு கொளுத்தப்பட்டது. தனிப்பட்ட முறையில் ஒரு திவ்யாவுக்கும் இளவரசனுக்கும் ஏற்பட்ட காதலுக்காக தீ வைக்கப்பட்ட மூன்று கிராமங்களில் ஒரு சமூக விரோத கும்பலாக மாறிவிட்டார்களோ என்று விமர்சிக்கிற அளவிற்கு மோசமான வன்முறை சம்பவங்கள் அரங்கேறியது.
ம் ம்
அதற்கு பின்பு ஜெயலலிதாவினுடைய ஆட்சி காலகட்டம் தொடர்ச்சியாக அவர்கள் வந்து மாறி மாறி இரண்டு கட்சிகளில் பேரம் பேசி வெற்றி பெற்றவர்களாக இருந்தவர்கள் பெரிய பின்னடைவை நோக்கி அவர்கள் பயணிக்க தொடங்கிட்டாங்க. அதற்கு நேர்மாறாக ஜனநாயக பாதையிலே திருமாவளவன் போன்றவர்கள், ஒரு சிறிய கட்சியை நடத்தி கொண்டிருந்த திருமாவளவன் போன்றவர்கள் இந்தியா கூட்டணியினுடைய வழிகாட்டுதலுக்குரிய ஒரு தலைவர்களில் ஒருவராக தேசிய அளவிலே அடையாளப்படுத்தப்பட்ட தலைவராக ஒரு பக்கம் ஜனநாயகத்தில் அவர் வந்து நிறைய ஸ்கோர் பண்ணிட்டே போறார். இவர்களுடைய நிலைமை என்ன ஆகிவிட்டது என்றால், பழைய வழக்கு இவருக்கு வந்து அச்சத்தை ஊட்டுகிறது அன்புமணி ராமதாஸ்.
ம்
ஒரு மருத்துவக் கல்லூரி, தனியார் மருத்துவக் கல்லூரி வழங்கியதில், உத்தரப்பிரதேசத்தில் வழங்கியதில் ஒரு வழக்கு பெண்டிங்கில் இருக்குது, அது சிபிஐ விசாரணைக்குரியதாக இருக்கிறது, சிறைக்கு போக வேண்டும் என்கிற நிலைமை வந்துவிடுமோ என்கிற அச்சத்தில் அவர் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறார்.
ம் ம்
அவங்க போட்ட வந்து அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டதுனால அதுவும் பொய்த்து விட்டது. அதை காட்டி தான் நம்ம சமூக நீதியை காட்டி தான் அவங்க அரசியல் செய்கிறாங்க.
ம்
அவர்களால் கைவிடப்பட்ட காடு வெட்டி குருவையே ஒரு அடையாளமாக மாற்றுவதற்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க.
ம்
காடு வெட்டி குருவினுடைய மகள் மருமகனெல்லாம் அது கடுமையான எதிர்ப்பையெல்லாம் தெரிவிக்கிறாங்க.
ஆமாம், அந்த கூட்டமே எங்கள் அப்பாவுக்காக கூட்டின கூட்டம்னு அவங்க மகள் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க.
அப்படி இருந்த போதும் கூட இல்லை, அது கடந்த காலத்தில் அவருடைய உழைப்பு பல கிராமங்களுக்கு அவர் சென்றிருக்கலாம், சமூக ரீதியாக அணி திரட்டலை உருவாக்கியிருக்கலாம். ஆனால் அன்புமணி ராமதாஸ் பேச்சில் முக்கியமான சாராம்சம் என்னன்னா, அடுக்குமொழி பேசுகிறவன் பின்னாடி போயிடுறாங்க, சினிமாக்காரன் பின்னாடி போயிடுறாங்கங்கிற கருத்தை சொல்கிறாரு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இன்றைய சமகால இளைஞர்களாக இருக்கிறவன் அடுக்குமொழி பேசுறதுனா சீமானை குறிக்கலாம், ஏன்னா அவர் மேடையில் ஜாலமாக பேசுகிறாரு, அல்லது திமுகவையும் குறிக்கலாம்.
ம்
கடந்த கால அடுக்குமொழி என்பது திமுகவை குறிக்கலாம். அப்போ ஏதோ ஒரு வடிவத்திலே வந்து வன்னியர்கள் சங்கத்துக்குள்ளே அவர்கள் வர மறுக்கிறார்கள்.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியாக மட்டுமே வன்னியர்கள் இல்லை என்கிற கலை யதார்த்தத்தை அவர் வேற மாதிரி சொல்றார். விஜய்க்கு பின்னாடி போறாங்கிறத தான் சினிமாக்காரங்களுக்கு பின்னாடி போகிறது.
ஆமாம்,
அப்போ அவங்களுடைய இந்த அரசியல் கட்சியினுடைய இந்த வாக்கு வலிமை என்பது அதிகார மையத்தை நோக்கி அவர்கள் போக வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஐம்பது எம்எல்ஏக்களை வெற்றி பெற வைத்து விடுவோமா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நாம் ஏன் ஆளக்கூடாது, நம்ம ஏன் கோரிக்கையை வந்து கொடுக்குற இடத்துல இருக்கணும், ஏன் கோரிக்கையை வந்து நிறைவேற்றுகிற இடத்துக்கு ஏன் போக முடியாது அப்படின்லாம் சொல்றாரு.
மனு ம மனு கொடுக்குற மக்களாக தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்கோம்னு குறிப்பிட்றாரு.
ஆமாம்,
ஓகே, அது அன்புமணி அவர்களை பற்றி நம்ம பேசுவோம். நடுவில் ராமதாஸ் ஐயாவை பற்றி கேட்க விரும்புகிறேன். உங்களை மாதிரி ஒரு தலைவரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி புஷ்பவனம் குப்புசாமி பாடினாருன்னு சொல்லி அவரை அவரை பெருமையாக பேசிக்கிறாரு. அந்த என்னென்ன சாதனைகள் செய்தார்?
மக்களுக்காக, வன்னியர் மக்களுக்காக உங்கள் பார்வை?
இல்லை, அதாவது அவருடைய சமூக நீதி போராட்டம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. தொடக்க காலத்தில் முற்போக்கு சக்திகளின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். குறிப்பாக இடதுசாரிகளில் முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள் பல பேர் மாற்று அரசியலினுடைய அடையாளமாக, அதாவது திமுக அதிமுக அல்லாத ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டிலே மேல் எழும்பி வருவதில் ஒரு தமிழ் பற்று மிக்கவராக, தமிழ் தேசிய உணர்வாளராக, இடஒதுக்கீட்டினுடைய நாயகனாக, சமூக நீதியினுடைய நாயகனாக பல வடிவங்கள் அவர் எடுத்திருக்கிறார்.
ம்
அவரை வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாருமே வந்து அவரை பாராட்டினாங்க. இன்றைக்கும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி போடக்கூடிய அந்த மாடல் பட்ஜெட்டில் இருந்து பல விஷயங்கள், இப்போ கூட அந்த கூட்டத்தில் பேசுகிற போது பத்து வழிச்சாலையை அமைப்பதற்கு என்ன வழிவகை செய்ய வேண்டும்ங்கிற ஒரு ஆலோசனையெல்லாம் அவங்க கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு இன்டலெக்சுவல் டீம் வந்து அவங்ககிட்ட எப்போவுமே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இயற்கை சார்ந்த அரசியல், சுற்றுச்சூழல் சார்ந்த அரசியல், மொழி சார்ந்த அரசியல், இது எல்லாவற்றிலையுமே கடந்த காலங்களில் திமுக தொடக்க காலத்திலே தீவிரமாக எதையெல்லாம் கொள்கையாக பின்பற்றியதோ அதை அதிகார மையத்திற்கு போனதற்கு பின்பு அவர்களுக்கு பின்னடைவாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இவர்கள் முதன்மைப்படுத்தி போராட்ட இயக்கங்களை இவங்க நடத்தி இருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்களை அங்கீகரித்த காலகட்டமாக இருக்கலாம். இந்த தருமபுரி சம்பவத்துக்கு பின்பு தானே விசிகாவுக்கும் பாமகவுக்கும் ஒரு விலகல் ஏற்படுது.
ம்
அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ராமதாஸ் வந்து அவருடைய வரலாற்று பெருமையும் நிறையா இருக்கிறது. குடிதாங்கி என்கிற கிராமத்தில் ஒரு தலித் பிணத்தை பொதுப்பாதையில் எடுத்து செல்ல முடியாத சூழல் இருக்கிற போது அதை கேள்விப்பட்டு தானே அந்த தலித் பிணத்தை தோளிலே சுமந்து வன்னியர்கள் எதிர்ப்பை மீறி, சொந்த சாதிக்காரர்கள் எதிர்ப்பை மீறி சுமந்து சென்றார்களால தான் அவருக்கு தமிழ் குடிதாங்கிங்கிற பட்டத்தை நான் வழங்குறேன், அம்பேத்கர் சுடர் விருதை வழங்குறேன்னு திருமாவளவன் பேசினார்.
ஆமாம்
தலித் அல்லாத ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து அதிகமான அம்பேத்கர் சிலையை திறந்தது அவர் தான். இந்த பெருமையும் அவருக்கு இருக்கிறது. அதற்கு நேர் விரோதமாக இந்த அக்கினி சட்டி மாதிரியான வன்னியர் சங்கங்களுக்கான அந்த சத்திரியன்னா நீ வீரமா இருக்கணும்டா ஊன்னு சொல்லணுங்கிற மாதிரியான இன்றைய காலத்துக்கு பொருந்தாத, அறிவியலுக்கு பொருந்தாத சாதிய உணர்வுகளை தூண்டக்கூடிய அந்த விஷயங்களும் இருக்கிறது.
ம்
அப்போ அவருக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கிறது. அவரை வந்து நம்ம ஒரு சார்புடையவராக நம்ம பார்க்க முடியலை. அவருடைய தொடக்க காலத்தில் சிறுபான்மை மக்களினுடைய நம்பிக்கைக்குரிய அன்றைய நட்சத்திர பேச்சாளராகவும் தலைவராகவும் இருந்த பழனி பாபா போன்றவர்களும் அவருடைய மேடையில் திமுக அதிமுகவெல்லாம் வெளுத்து வாங்கியிருக்கிறார்.
ஆமாம்
அந்த காணொலிகள் இன்றைக்கும் வந்து அதனுடைய ஆடியோலாம் பல இளைஞர்களால் வசீகரிக்கப்படுகிறது.
ம்
அப்போ பல முற்போக்கான அம்சங்கள் அவரிடம் இருந்திருக்கிறது. அதை பின்னாளிலே அதிகார மையத்திற்கு வந்தபோது அவர்கள் கைவிட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அதில் முக்கியமான செய்தியாக நான் பார்க்கிறேன்.
அதுதான் இப்போது பாமகவுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் அந்த சதவீதம் நம்மளுக்கு தெரியும், ஒரு மூன்று சதவீதத்துக்கும் குறைவாக தான் இருக்குது. அப்போ அந்த மக்களை கைவிட்டாங்கன்னு தானே அர்த்தம். அப்போது மக்களுக்கு இவர் எதுவுமே செய்யாத ஒரு நபராக தானே இருக்க முடியும்.
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது.
அவர் எடுத்த போராட்டங்கள் நம்ம அதை பாராட்டுக்குரிய போ போராட்டங்களாக இருந்தாலும் அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தது, இந்த மக்களுக்காக என்ன செஞ்சாங்க?
இல்லை, அதாவது வன்னியர் சமூகத்திலே இருக்கக்கூடியவர்களில் பல பேர் திமுக அதிமுகவில் பெரும் பொறுப்பில் இருக்கிறாங்க. கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்களாக, மந்திரிகளாக, ஆளுகிற அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்புகளில் பல பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதனால் வன்னியர்களுக்கான ஒட்டுமொத்த இயக்கம் வந்து பாமக மட்டும்தான்னு பார்க்க முடியாது. அந்த இடத்துல திமுகவும் இருக்கிறது, அதிமுகவில் பல முக்கிய அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அது உருவாக்குறாரு.
இருக்கு. ஆனால் இந்த பிம்பத்தை தானே அவர் ஏற்படுத்த விரும்புகிறார்.
இப்போ நீங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் வந்து அவர் பல முற்போக்கான சிந்தனை, தமிழ் தேசிய சிந்தனை, அவருடைய எப்படி ராமதாஸ் அவர்களுடைய தொடக்க காலகட்டத்திலே அவர் என்ன விதமான கொள்கை வீரியத்தையோடு அவர் பேசினாரோ அதையெல்லாம் அவர் இப்போது பேசி வர்றார்.
ம்.
அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை கூட கூட்டணியில் இருந்தாலும் அஞ்சாமல் மாற்று கருத்துக்களையோ விமர்சனங்களையோ கூட முன்வைக்கக்கூடிய, அப்போ ஒரு அடையாளத்துக்குள்ளே வந்து நம்ம சுருக்க முடியாது.
ஆமாம்.
வன்னியர் சமூகம் மொத்தமுமே ராமதாசுக்கு கட்டுப்பட்டது என்பது ஒரு கற்பனாவாதம் தான்.
ம்.
அந்த இடத்திற்கு திமுகவிற்கு உரிமை இருக்கிறது. இப்போ அந்த தியாகி இடஒதுக்கீட்டில் உயிர் நீத்தவர்களுக்கு மணிமண்டபம் கட்டினதன் வழியாக கூட அவர்கள் தன் பக்கம் ஈர்த்திருக்கிறாங்கிறதெல்லாம் தவிர்க்க முடியாத உண்மை அது.
ம்.
அதே போல் தமிழக வாழ்வுரிமை கட்சி மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து தமிழ் தேசியத்தில் வந்து தோற்று போய்விட்டோம், நம்ம வந்து சீமானிடமிருந்து நம்ம வந்து நீண்ட காலம் வந்து ஒரு ஒரு போலி தலைமையிட்ட நம்ம வீணாயிட்டோம் அப்படின்னு விரக்தி அடைந்தவர்கள் எல்லாருமே, வெளியேறியவர்கள் எல்லாருமே வேல்முருகனை நோக்கி கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. அறுபது சதவீதம் நாம் தமிழர் கட்சியினுடைய பெரும் கூட்டம் வந்து இன்றைக்கு வந்து வேல்முருகன் தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிறதும் ஒரு கல யதார்த்தமாக இருக்குது.
ஆமாம். ம். ஆமாம்.
இதையெல்லாம் சேர்த்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதனால் ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒன்றாக பார்க்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து சினிமாவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய இடத்துல இருந்தார். பாபா படத்தை ஓட விட மாட்டேனார்.
ம்.
அது அது மக்களே ஓட விடலை, இவர் முன்கூட்டியே தேவையில்லாமல் நான் ஓட விட மாட்டேன்லாம் சொன்னார்.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கு அவருடைய பேத்தி சினிமா ப்ரொடியூசராக இருக்கிறாங்க.
ம்.
அவர் சினிமாக்காரனை கிட்ட விடக்கூடாதுன்னாரு. தங்கர் பச்சானுக்கு வந்து கடலூரில் நாடாளுமன்ற தொகுதியில் நிற்பதற்கு வேட்பாளராக நிறுத்தக்கூடிய இடத்துக்கு அன்பு பண்ணியிருக்கார். அப்போ இரண்டு பேருக்குமே என்னன்னா தலைமுறை இடைவெளியும் இருக்கிறது.
ம்.
இவர் சொல்றதை அவர் கேட்கிற இடத்துல இல்லை.
அதுவே பாமகவுக்கு பின்னடைவாகவும் இருக்குது,
அதனால பாமகவிற்கு பின்னடைவு என்று சொல்றது கிடையாது. ராமதாஸின் தலைமுறை கடந்து விட்டது.
கடந்து விட்டுருக்கு.
அன்புமணி கட்சியை முழுமையாக கைப்பற்றிட்டார்.
ஓகே.
அவருக்கு ஒரு கௌரவ அடையாளம் தான் தருகிறார்களே தவிர அவர் அதை வந்து அதிகபட்சமாக எடுத்துக்கொண்டு கூட்டணியை நான் தான் முடிவு பண்ணுவேன், என்னை எதிர்த்தேன்னா கடலில் கொண்டு உன்னை போட்டுருவேங்கிறார்.
பலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதே தடுமாற்றமாக இருக்கார்.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அவருடைய வயோதிகம், வயது மூப்பு காரணமாக அவர் பேசுகிறத வந்து இரண்டாவது குழந்தை பருவம்பாங்க முதுமையை.
ஆமாம்.
அவர் அப்படி தான் பார்க்குறாங்களா, அவர் பேசுகிறத யாரும் சீரியஸாக எடுத்துக்கிற தயாராக இல்லை. அதனால் அன்புமணி கைகளில் தான் பாமக இயங்குகிறது என்பது கல யதார்த்தமாக நான் பார்க்கிறேன்.
ஓகே. அன்புமணி குறிப்பிட்ட விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கணும். ஐம்பத்தி ஏழில் திமுக ஜெயிச்ச இடங்களும், அப்புறம் தொடர்ச்சியாக அறுபத்தி ஏழு இதெல்லாம் குறிப்பிட்டு அவர் ஒரு டேட்டாவை சொல்கிறார். இத்தனை எம்எல்ஏக்களை அதிகமாக வன்னியர் வாழ்ந்த அடர்த்தியாக வாழுற பகுதிகளில் இருந்து தான் திமுக ஜெயிச்சிருக்கு. அப்போ வன்னியர் மக்கள் தான் திமுகவை அரியணை ஏற்றி இருக்காங்க. ஆனால் அந்த வன்னியர் மக்களுக்கு திமுக எதுவுமே செய்யலை. இப்போ கூட இருபத்தி மூணு எம்எல்ஏ அதிகபட்சமாக இருக்கக்கூடியது வ வன்னியர் சமுதாயத்திலிருந்து தான் திமுகவில் இருக்காங்க, இந்த மக்களை கைவிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் திமுக மீது விமர்சனம் வைப்பது உள்நோக்கம் கொண்டது. இப்போ உதாரணத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து யாருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறது என்பது எல்லாருக்குமே பளிச்சுன்னு தெரியும்.
ம் ம்
ஒன்றிய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் அது இருக்கிறது. அவர்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பின்னால் தான் அதை பார்க்க முடியும்னு சொல்லிட்டாங்க.
ம்
மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ நடக்கும்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் தான் நடக்குங்கிறாங்க. அது எப்போ முடிவுக்குறோன்னா அது ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுங்கிறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்கு பின்னாடி தான் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான அறிக்கை வெளியிடப்படுங்கிறாங்க. அது முடிகிறதுக்கு எப்போன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போது ஆயிருங்கிறாங்க. மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவுக்கு எப்படி வெறுமனே கண்துடைப்பான அறிக்கை மட்டும் வந்து கள செயல்பாடு இல்லையோ, அதற்கான பட்ஜெட் ஒதுக்கப்படாமல் அதற்கான காலக்கெடு நிர்ணயிக்கப்படாமல் பொத்தாம் பொதுவாக ஒரு அறிவிப்பு வந்ததோ, அது மாதிரி பீகார் தேர்தலை மனதில் வைத்து சாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு போகிற போக்கில் தான் சொல்லியிருக்கு ஒன்றிய அரசை தவிர அது செயல்பூர்வமாக அவங்க நடைமுறைப்படுத்த தவறிட்டாங்க.
ம்
அதை கண்டித்துலாம் அவங்க எந்த தீர்மானத்தையும் ஏற்ற தயாராக இல்லை.
ம்
அவங்க எல்லாவற்றையுமே அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் நினைச்சிருந்தா சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்துடலான்னு இன்னும் அந்த பழைய பாட்டை இவருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னாலும் மறுபடியும் பழைய பாட்டை பாடுறாரு. பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டே எடுக்கலாங்கிறாரு.
ம்
பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் ஊரில் வந்து ரெண்டாயிரம் பேர் இருக்கான், ஐநூறு பேர் இருக்கான்னா அவனுக்கே தெரியும் யார் யார் என்னென்ன ஆளுங்கன்னு.
ம்
கணக்கெடுப்பே தேவையில்லை பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டுக்கு.
ம்
இதையெல்லாம் சொல்வதன் மூலமாக, மாநில அரசை குற்றச்சாட்டு சொல்வதன் மூலமாக அவர் பாஜகவிற்கு விசுவாசியாக இருக்கிறார், அவர் சார்ந்திருக்கிற கூட்டணிக்கு வந்து ஒரு விசுவாசியாக இருப்பதை அவர் காட்டிக் கொள்கிறாரே தவிர ஒன்றுமே செய்யலைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படி சொல்லுவது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம் என்னென்னா, திமுக வந்து இடஒதுக்கீட்டை வந்து அவங்களுக்கு வழங்கியது மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுக்கான இடஒதுக்கீட்டை கலைஞர் காலத்தில் தான் வழங்கினாங்க.
ம்
கலைஞர் தான் எங்களுக்கு எல்லாமே செஞ்சாருன்னு மருத்துவர் ராமதாஸ் கடந்த காலத்தில் சொல்லியிருக்காரு. அந்த மஞ்சள் துண்டுக்கே இவர் போட்டது தான் காரணம்லாம் கலைஞரும் சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் வரலாறு ஏற்கனவே இருக்கிறது. அதனால் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு பேசுறதெல்லாம் தேர்தல் அரசியலுக்காக பேசுகிறார்கள் என்று தான் புரிந்து கொள்ளணும். தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் தங்கள் சமூகம் இல்லை.
ம்
இன்றைய காலகட்டத்தில் அதை கட்டுப்படுத்த முடியல. எனவே ஒரு ஜாதி சங்கம் முட்டுச்சந்திலே போய் முணங்கி கொண்டிருப்பதைத்தான் நம்ம பார்க்க முடிகிறது அந்த மாநாட்டின் வழியாக.
ஓகே. அவர் மத்திய அமைச்சராகவே இருந்தவர் அன்புமணி ராமதாஸ். அப்பெல்லாம் சொல்லாத விஷயங்களை நான் இப்போ செய்கிறேன்னு ஒரு சிலது சொல்கிறார் இல்லையா, என்னை நோக்கி வாங்க, நான் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரேன், படிக்க வைக்கிறேன்றாரு. அது இத்தனை வருஷம் அவங்களுக்கு தெரியலையா? அதாவது நம்மளுக்கு இங்கே நம்ம மக்களை வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு பேசிகிட்டு இருந்தவங்க இப்போ வன்னியர் ஓட்டு இவங்களுக்கே இல்லை, பாமகவுக்கே இல்லாத நிலை வந்த பிறகு தான் அதாவது ஒரு அதிகாரிகள் கூட இல்லை, ஒரே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான் இருக்காங்க, காரணம் இடஒதுக்கீடு இல்லை அப்படின்னு அவர் குறிப்பிட்றார்.
ஆமாம், டிஜிபி
இடஒதுக்கீட்டில் அது சா உட்பிரிவுகள் இருக்குது, எம்பிசிலேயே நிறைய உட்பிரிவுகள் இருக்குது, எஸ்சிஎஸ்டியில் உட்பிரிவுகள் இருக்குது. எந்த எந்த மக்கள் அதை அதிக சதவீதம் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பெரிய டேட்டாவை கொடுத்தாலுமே இப்போ சொல்கிறார் இல்லையா, படிக்க வைக்கிறேன் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி, இதை அப்போவே அவங்களால பண்ணியிருக்கக்கூடிய இடத்துல தானே இருந்தாங்க, ஏன் பண்ணலை?
அதாவது வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்ட காலகட்டம், ராமதாஸ் கட்சி தொடங்கப்பட்ட காலகட்டத்தில் என்ன சொத்து மதிப்பு இவர்களுக்கு இருந்தது, இன்றைக்கு என்ன சொத்து மதிப்பு இருக்கிறது, இரண்டுக்குமான வேறுபாடு இருக்குது.
ம்
இவங்க நடத்தக்கூடிய கல்லூரியில் எவ்வளோ டொனேஷன் வாங்குறாங்க, அது வன்னியர்களுக்கு ஏதாவது இலவச கல்வி வழங்குகிறார்களா? ஒரு வணிக நிறுவனமாகத்தான் இவங்களும் நடத்துகிறாங்க. அதனால் அதிகாரத்தில் இருக்கிற போது செய்வதற்கான வாய்ப்பு மத்திய அரசாங்கத்திலே வந்து ரயில்வே துறை அமைச்சராக, ஒன்றிய அரசிலே வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது செய்ய வேண்டியதையெல்லாம் அதிகாரமற்ற நேரத்தில் வந்து நாங்கள் செய்ய போகிறோம்னு கனவு நிலையை தூண்டுறாரு.
ம்
பத்து வழிச்சாலை போடுவேன், எனக்கு அதிகாரம் இருந்தா நான் வந்து பார்ட்னராக சேர்த்துக்கிருவேங்கிறார். அரை ஏக்கரு.
இல்லை, இதில் ஒரு சந்தேகம் இருக்குது எனக்கு. பரந்தூர் விமான நிலையம் எப்படி நிலம் கேட்கணும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை பேசி உங்களை பங்குதாரர் ஆக்குவேன் அப்படின்னு பேசின விஷயம், நீங்கள் நான் எப்படி அதை பார்க்குறேன்னா சீமானோட ஒப்பிடுறேன். அதாவது விவசாயத்தையும் மாடு மேய்க்கிற ஆடு மேய்க்கிறத நான் அரசு வேலையாக்குவேன் அப்படின்னு குறிப்பிட்ட மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் அந்த இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு பேசுகிறாரா?
ஆமாம், கற்பனாவாதம் தான். இல்லை, அதாவது இல்லை இல்லை அது சீமானுக்கு போட்டியாக தான் அதை பேசுகிறாரு. நெய்தல் படை அமைப்பேன் அப்படிம்பாரு சீமானை.
ஓகே. ஆமாம்
கப்பற்படை வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? கச்சத்தீவை கொடுத்தது வந்து கருணாநிதிங்கிறது அப்பட்டமான பொய்யில. ஒன்றிய அரசாங்கம் அன்றைக்கு இந்திரா காந்தி கொடுத்தாங்க, எமர்ஜென்சி காலகட்டத்தில் அது கொடுத்தாங்க.
ஆமாம்.
அப்போ அதை கண்டித்து தீர்மானம் போடுற இடத்துல மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை. இப்போ தமிழக மீனவர்கள் சுடப்படுவதை தடுப்பதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு இல்லை.
ம்
நம்மகிட்ட கப்பற்படை கிடையாது.
ம்
கப்பற்படை ஒன்றிய அரசாங்கத்திடம் இருக்கிறது.
ஆமாம்.
அப்போ மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றை மாநில அரசுல நான் முதலமைச்சர் ஆயிட்டா நான் நெய்தல் படை கட்டுவேன்னு சொல்றது எவ்வளோ பெரிய கற்பனாவாதமோ அதற்கு நிகரான கற்பனாவாதம் தான் இந்த கார்ப்பரேட் செக்டார் நிலம் எடுக்கிற இடத்துல போய் அரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கிறவன்னா பார்ட்னர்ஷிப்பாக சேப்பானா? அதானிகளும் அம்பானிகளும் இந்த நாட்டில் வந்து ரோடு போடுறதுக்கான கான்ட்ராக்டை கையில் எடுத்துக்கிட்டு இருக்கான். யார் தேர்தல் நிதி அதிகம் கொடுக்குறாங்க கார்ப்பரேட் கம்பெனிலன்னு நமக்கு தெரியும். வேதாந்தா நிறுவனத்திட்ட காசை வாங்கிட்டு பொதுமக்களை நோக்கி துப்பாக்கியில் சுடுறான் தூத்துக்குடியில். அப்போ இவ்வளவு பெரிய மோசமான கார்ப்பரேட் யுகத்தில் இருக்கிற போது பூனை கண்களை மூடிக்கொண்டால் இருட்டாயிரும்ன்ற மாதிரி இந்த இளைஞர்களை உசுப்பேத்துறதுக்காக பல விஷயங்களை சொல்கிறாங்க.
இல்லை, அவரே கண்டிச்சிருக்கார் சீமானை. சீமான் மாதிரி எனக்கு கதை விடலாம் தெரியாது அப்படின்ட்டுலாம் பேசியிருக்கார் பல இடங்கள்ல.
ஆமாம் ஆமாம், சீமானை நம்பாதியே, அதுக்கு பதிலாக நான் கதை சொல்கிறேன், சீமான் மட்டும்தான் கதை சொல்லணுமா, அப்போ அவருக்கு மட்டும்தான் கதை சொல்கிற உரிமை இருக்கா, என் அன்புமணி கதை சொல்லக்கூடாதாங்கிறதான் அவர் சொல்லியிருக்காரு.
இப்போ இந்த ரூட்டை எடுக்கிறதுக்கு ஓகே பேசி பேசி எட்டு சதவீதம் வாங்கிட்டாரு, இனிமேல் நம்மளும் பேசினாதான் அப்படின்னு.
ஆமாம், அது ஒரு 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 வருத்தம் தான் அவங்களுக்கு. ஏன்னா அவர் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தின பல கருத்தரங்கங்களில் சாதாரண சின்ன சின்ன அரங்கங்கள்ல எல்லாம் உரையாற்றுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் சீமான் அவர்கள்.
ம்
இன்னைக்கு அவர் எட்டு சதவீதங்கிறப்ப இவங்க அதற்கு பாதிக்கு கீழாக வந்து பயணிக்கிறாங்க அரசியலில் என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கிறாங்க. அதனால் அரசியல் மாற்றங்கள் தங்களுக்கு சாதகமாக இல்லை என்கிற ஆதங்கத்தை தான் அவர்கள் மாநாட்டின் வழியாக அவங்க வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க.
புதுசாக அஞ்சலை அம்மையோடைய பேனர்லாம் போட்டிருக்காங்க. அதாவது பேச்சு ஒரு புறம் சீமானை இன்ஸ்பயர் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது, விஜயெல்லாம் இன்ஸ்பயர் பண்ணி விஜய்க்கு அண்மையில் நடந்த அந்த மாநாடு, அதை பார்த்துட்டு அதை விட வித்தியாசமாக இருக்கணும்னு ட்ரோன் ட்ரோன் காட்சிகள்லாம் ஒரு சில இதெல்லாம் காண்பிக்கப்பட்டது. நிறைய விஷயங்கள் பண் பண்ணுறாங்க. இப்போ காடு வெட்டி குரு இதெல்லாம் போட்டு காமிச்சாங்க. இப்போ திக்கற்ற நிலைமையில் இருக்கா பாமக? பாஜக கூட்டணியில் இருந்து தான் சம தன்னை தற்காத்துக்கணுன்ற நிலை இருக்கா? இல்லைன்னா கூட்டணி எப்படி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது?
இல்லை, கூட்டணியினுடைய இரண்டு கதவுகளை திறந்து வச்சிருக்கிறாங்க.
ம்
திமுகவோடு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு வர வேண்டும் என்பதற்காக மருத்துவர் பேசுகிறாரு, ராமதாஸ் அவர்கள் பேசுகிறாரு.
இல்லை, திமுக தான் ம மருத்துவர் ராமதாஸையே கட்டுப்படுத்துதுன்ற மாதிரி ஒரு செய்தி, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, அப்படி ஒரு கருத்தை வந்து யூகங்களின் அடிப்படையில் சொல்கிறாங்க. அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். விசிகா இன்றைக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் பாமகவுக்கான கதவு திறக்காது என்பது எல்லாருக்குமே பகிரங்கமாக தெரியும்.
ஆமாம். ஆ
அதனால் இவர்கள் தானாக வெளியேறினால்தான் அவங்கள பரிசீலிப்பாங்களே தவிர, அதற்கு முன்பு வந்து ஏற்கனவே தொடர் கூட்டணியாக இருக்கிறாங்க.
ம்
திடீர் கூட்டணி வந்து அரசியலில் வெற்றியை தராது. அதைத்தான் மக்கள் நல கூட்டணியினுடைய தோல்வி நமக்கு அறிவிக்கிறது.
ஆமாம்.
திடீர் கூட்டணி வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்பு ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்தால் கூட மக்கள் வந்து நம்புவதற்கு நிறைய நேரம் எடுத்துக்கொள்வாங்க. அதனால் ஏற்கனவே இந்தியா கூட்டணியின் அங்கமாக விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இஸ்லாமிய கட்சிகள்லாம் இருக்கிறதுனால அது ஒரு ஏற்கனவே ஒரு கான்கிரீட்டான கூட்டணியாக இருக்குது. அந்த கூட்டணியை உடைப்பதற்கு ஸ்டாலின் விரும்பலை. அதனால் ராமதாஸின் பேரம் கடைசி நேரத்தில் என்னவாக மாறுமோ என்கிற அச்சத்தோடு ஒரு கூட்டணி பயணிக்க வேணாம். நமக்கு எதிரி கட்சிகள் எல்லாமே உதிரி கட்சிகளாக இருக்கிறது, நமக்கு சாதகமாக இருக்கிறது என்று தான் திமுக பார்க்கிறது. அதனால் ட்ரோன் விடுறதெல்லாம் வந்து வேறு வழி இல்லை. அஞ்சலை அம்மாளை வந்து விஜயிடமிருந்து காப்பாற்றி கொண்டு வந்து வன்னியர் சங்க மாநாட்டில் வைத்திருக்கிறார். இப்போ தான் அவங்களுக்கு அதெல்லாம் வந்து விஜய் மூலமாகத்தான் அவங்களுக்கு இதுக்கெல்லாம் வெளிச்சம் பாய்ச்ச வேண்டும், இதை இந்த வரலாறுலாம் நம்ம சொல்லணும், இல்லாட்டினா கைப்பற்றிட்டு போயிடுவாங்க என்று வரலாறு களவு போய்விடக்கூடாது என்கிற கவனத்தோடு இருக்கிறாங்கன்னு கூட அதை புரிஞ்சுக்கிறலாம்.
ம் அதுதான். ம்
ட்ரோன் விடுறது மூலமாக அப்டேட் ஆயிருக்காங்க. நம்ம என்னதான் ஜாதி உணர்ச்சியை தூண்டினாலும் சத்திரியன் அக்கினி சட்டியில் பிறந்த அக்கினி சட்டி கடைசியாக அக்கினி சட்டியில் ஒரு மனிதன் வேக முடியுமே தவிர பிறக்க முடியாதுங்கிறது தான் கலை யதார்த்தம். அதனால் அதையெல்லாம் சொல்லி நம்ம உசுப்பேத்தினாலும் நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் இவ்வளோ கூட்டத்தை காட்டிட்டான் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் எங்களுடைய பேர வலிமையை புரிந்து கொள்ளுங்கள் என்பதற்கான வாய்ப்பாகவும் பார்க்கலாம்.
மிக்க நன்றி சார்.